ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டரியில் கவுச்சிங் ஸ்டிச் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க கவுச்சிங் ஸ்டிச் எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அந்த லைன் மேலே நம்மளோட த்ரெட்டை வச்சுட்டு எந்த அளவுக்கு லைன் இருக்கோ அந்த அளவுக்கு த்ரெட்டை கட் பண்ணி இது போல் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு ஊசியில் வந்து இன்னொரு கலர் த்ரெட், அதாவது இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இன்னொரு கலர் த்ரெட் எடுத்து ஊசியில் கோத்துக்கலாங்க. கோத்துட்டு துணியோட கீழ் பக்கத்துலேருந்து நூலை மேல் பக்கத்துக்கு எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு நம்மளோட கோட்டுக்கு அளவாக ஒரு த்ரெட்டு கட் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த த்ரெட்டை கோட்டு மேலே வச்சு நம்ம செகண்டாக எடுத்துருக்கிற த்ரெட்டில் இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஸ்டிச் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ திரும்பவும் பண்ணுறேன் பாருங்கள். கோட்டு மேலே அந்த த்ரெட்டை வச்சுட்டு பாருங்கள். இப்போ இந்த த்ரெட்டை பாருங்கள், அந்த த்ரெட்டு மேலே அதாவது ஒரு சின்னதாக ஒரு ஸ்டிச் வர்ற மாதிரி ஸ்டிச் பண்ணணுங்க. பாருங்கள், இப்போ உங்களுக்கு வீடியோவை பார்த்தீங்கனாலே தெரியும். கரெக்டாக பாருங்கள், அந்த கோடு மேலேருந்தே தான் நான் ஊசியை குத்தி மேலே எடுக்கிறேன். எடுத்துகிட்டு திரும்பவும் நான் அந்த கோடு மேலேயே தான் ஊசியை குத்தி கீழே த்ரெட்டை எடுத்துகிட்டு போயிடுறேன். பாருங்கள், நமக்கு மேலே வந்து சின்னதாக ஒரு ஸ்டிச் கிடைக்கும். நம்ம ப்ரௌன் கலர் த்ரெட் எடுத்திருக்கோம் பார்த்திங்கன்னா, அந்த ப்ரௌன் கலர் த்ரெட்டு வந்து அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கணும். அந்த த்ரெட்டு வந்து அந்த சைடு இந்த சைடு நவரக்கூடாது. ஓகேங்களா? அதுக்காக தான் நம்ம மேலே வந்து இது போல் ஸ்டிச் பண்ணுறோம். கவுச்சிங் ஸ்டிச் இப்படி தாங்க ஸ்டிச் பண்ணணும். ரொம்பவே ஈஸி தாங்க. இந்த ஸ்டிச் வந்து நம்ம ஒரு டிசைன் வரைஞ்சிட்டு அந்த டிசைன் மேலே ஃபஸ்ட்டு ஒரு கலர் த்ரெட் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி இன்னொரு கலர் த்ரெட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஸ்டிச் பண்ணணும். அவ்வளோதாங்க. கவுச்சிங் ஸ்டிச் வந்து ரொம்பவே சிம்பிள் தாங்க. ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். பாருங்கள், நான் ரொம்பவே ஈஸியாக ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் கவுச்சிங் ஸ்டிச் தைச்சி கம்ப்ளீட் பண்ணுறோங்க. எண்டில் நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற த்ரெட்டை நம்ம சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம ரொம்பவே ஈஸியாக கவுச்சிங் ஸ்டிச் தைச்சி கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. அடுத்து நம்ம சிம்பிளாக ஒரு டிசைன் வரைஞ்சிட்டு அந்த டிசைனில் எப்படி கவுச்சிங் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நான் ப்ரௌன் கலரில் த்ரெட் எடுத்துருக்கேங்க, நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டரி த்ரெட்டு. அதை வந்து அந்த த்ரெட்டை நம்ம இந்த டிசைனுக்கு ஏற்ற அளவில் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு கூட கட் பண்ணலாம். பட் ஆனால் பிகினர்ஸ்க்கு வந்து நம்ம அளவாக கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுறதே ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த சேஃப்க்கு ஏற்றது போல், அதாவது நம்ம வரைஞ்ச டிசைனுக்கு தகுந்தாப்பில் த்ரெட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு பாருங்கள், ஊசியில் நான் ஒயிட் கலர் த்ரெட் எடுத்து கோர்த்து வச்சுருக்கேன் நூலை. இப்போ நம்ம துணியோட கீழ் பக்கத்துலேருந்து ஊசியை குத்தி மேல் பக்கத்துக்கு எடுத்துகிட்டு பாருங்கள். எடுத்துகிட்டு நான் இந்த த்ரெட்டை எடுத்து வச்சுட்டு பாருங்கள். வச்சுட்டு எல்லாம் என்னோடய கையால் பிடிச்சிக்கிறேன் பாருங்கள். பிடிச்சிட்டு நம்ம திரும்ப அதே இடத்துலையே ஊசியை குத்தி துணியோட கீழ் பக்கத்துக்கு இழுத்துடலாம். இழுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த த்ரெட்டு வந்து லாக் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ திரும்பவும் பாருங்கள், திரும்பவும் கொஞ்சம் கேப் விட்டு பாருங்கள், திரும்பவும் கொஞ்சம் கேப் விட்டு அது போலவே சின்னதாக ஒரு ஸ்டிச் பண்ணுறோம். ஓகேங்களா? ரொம்பவே சிம்பிள் தாங்க இந்த ஸ்டிச்சு. ஆனால் நம்ம இடையில ஒரு டிஸ்டன்ஸ் விட்டு ஸ்டிச் பண்ணுறோம் பார்த்திங்களா, அந்த டிஸ்டன்ஸ் வந்து ஒரே அளவாக மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் ஸ்டிச் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. Couching stitch எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு தண்டு பகுதி மேலே வந்து ஃப்ளவர் வர மாதிரி தாங்க டிசைன் பண்ண போகிறேன். அதனால் அந்த தண்டு பகுதி இருக்குது பார்த்திங்களா, அந்த பகுதிக்கு தான் நான் இந்த மாதிரி Couching stitch பண்ணியிருக்கேன். இது போல் நம்ம தண்டு பகுதிகளுக்கு இந்த ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தச்சு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற த்ரெட்டை நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம மேலே ஃப்ளவர் ஒரு டாட் வச்சுருக்கேன் பார்த்திங்களா, அதில் ஃப்ளவர் டிசைன் பண்ண போகிறேன். உங்களுக்கு வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராக புரியுங்க. இப்போ பாருங்கள், தச்சு கம்ப்ளீட் பண்ண போகிறோங்க. ஒரு இதை திரும்ப அடுத்த ஒரு தண்டு பகுதிக்கு நம்ம இது போலவே ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், எட்ஜ் வரைக்குமே கரெக்டாக ஸ்டிச் பண்ணணும். அந்த த்ரெட்டை விட்டுறக்கூடாது, சின்னதாக தான் இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கும் கரெக்டாக ஒரு ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த த்ரெட்டு வந்து லாக் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ நமக்கு பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். இது போல் நம்ம இன்னொரு தண்டு பகுதி வரைஞ்சிருக்கோம் பார்த்திங்களா, அதுக்கும் நம்ம இது போல் Couching stitch பண்ணிக்கலாங்க. அதுக்கு நம்ம அளவாக வந்து த்ரெட் கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த த்ரெட்டை எடுத்துகிட்டு அந்த தண்டு பகுதி மேலே வச்சுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸி தாங்க. நீங்களும் இது போலவே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஹேண்ட் எம்ப்ராய்டரி சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இதில் வந்து நான் மெரூன் கலரும் ஒயிட் கலரும் எடுத்திருக்கேங்க. நீங்கள் ஒரே கலராக கூட ஸ்டிச் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து நல்லா கான்ட்ராஸ்ட்டாக தெரியணும் அப்படின்றதுக்காக தான், வீடியோவில் வந்து கிளியராக தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் வேறு வேறு கலரில் த்ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரே கலரில் எடுத்தாலும் எடுத்து ஸ்டிச் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனால் இந்த ஸ்டிச் வந்து நம்ம மேலே இன்னொரு கலர் கொடுக்கும்போது தான் அது வந்து கவுச்சிங் ஸ்டிச் மாதிரியே தெரியும். இல்லை அப்படின்னா அது அந்தளவுக்கு தெரியாது. அதனால நம்ம மேலே வந்து வேறு ஒரு கலர் த்ரெட் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதே பெட்டராக இருக்கும். இப்போ நம்ம தண்டு பகுதி ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. அடுத்து வந்து நான் மேலே ஃப்ளவருக்கு லேசி டேசி ஸ்டிச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டிச் யூஸ் பண்ணி மேலே வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன் நான் போட்டுக்கிறேன். நீங்களும் இது போலவே ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் ஸ்டிச் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு இமேஜ் வரைஞ்சி அந்த இமேஜில் அந்த ஸ்டிச்சை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ஃப்ளவர் டிசைன் தைச்சி கம்ப்ளீட் பண்ண போகிறோங்க. நமக்கு பாருங்கள், சின்னதாக அழகாக ஒரு ஃப்ளவர் டிசைன் கிடச்சிருச்சு. இது போலவே நம்ம இன்னொரு ஃப்ளவர் டிசைனும் தைச்சி கம்ப்ளீட் பண்ணிக்கலாங்க. நமக்கு பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் இன்னொரு ஃப்ளவர் டிசைனும் தைச்சி கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க. நான் வந்து சிம்பிளாக ஒரு டிசைன் வரைஞ்சி உங்களுக்கு காட்டியிருக்கேன். நீங்களும் இது போலவே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ஸ்டிச்சை பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் பாருங்கள். நம்ம அந்த இடையில வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறோம் பாருங்கள். அந்த டிஸ்டன்ஸ் வந்து ஒரே அளவாக இருக்கணும். அப்போ தான் ஸ்டிச் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. அதனால் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப இடையில வர டிஸ்டன்ஸ் வந்து ஒரே அளவாக மெயின்டைன் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம ரொம்பவே ஈஸியாக கவுச்சிங் ஸ்டிச் தைச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. கவுச்சிங் ஸ்டிச் இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சுங்க. நீங்களும் இது போலவே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஹேண்ட் எம்ப்ராய்டரி கற்றுக்கிட்டு இருக்க பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இது போல் யூஸ்ஃபுல்லான நியூஸ்க்கு நம்ம MD girls collection சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுத்த ஸ்டிச் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சுது அப்படின்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்டிச்சஸ் சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.